இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்லிமிட்டெட் ஐந்து ரூபாய் Paytm Cash-ஐ இலவசமாக அன்லிமிட்டடாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் பற்றி பார்க்கலாம்.
வே டு லேர்ன் சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
ஸோ வெயிட் பண்ணாமல் இந்த வீடியோவை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஆப்புடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த ஆப்புடைய பெயர் ஆன்லைன் ஃபோரெக்ஸ் ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப். ஸோ இந்த ஆப்குள்ளே போனோன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டேக் இருக்கும். அந்த டாஸ்க்குங்கிறத ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி வரும். Task one, task two, task three and task four. ஒரு நாளைக்கு இவங்க நாலு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ டாஸ்க் ஒன்றை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப் இம்ப்ரெஷன் ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இம்ப்ரெஷனில் நான் வந்துட்டு இருபத்தி அஞ்சு, மொத்தமாக இருபத்தஞ்சு. அதில் நான் இன்னும் கம்ப்ளீட் ஒரு ஒன்று கூட கம்ப்ளீட் பண்ணல, மிச்சம் இருபத்தஞ்சு இருக்குது. அந்த மாதிரி காமிக்குது. ஹிட்டு வந்து இதில் ஒர்க் ஆகாது, ஹிட்டை விட்டுருங்க, அது வேஸ்ட் தான். இதில் வந்துட்டு ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன் தெரியுதா? ஸ்டார்ட் ஒரு பட்டன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். ஸோ இதில் வந்துட்டு ஆன்லைன் எஃப்எக்ஸ் ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் இருக்கும். அந்த டேகை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டுவெல் செகண்ட் செகண்ட்ஸ் ஓடும். சாரி, இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் ஆட் வரும். அதை கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணோடனையும் இந்த மாதிரி உங்களுக்கு செகண்ட்ஸ் ஓடும். வந்துட்டு கீழே சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் பேக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பேக் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் ஆகாது. ஸோ சக்ஸஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணுங்கள். நான் பேக் பண்ணிவிட்டு செகண்ட் ஒன், அதாவது த பேசிக் கான்செப்ட், அதை கிளிக் பண்ணுங்கள். The basic concept second one, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி செகண்ட்ஸ் ஓடும். செகண்ட்ஸ் ஓடி ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் ஆட் வரும். அது வந்துச்சு. ஃபுல் ஸ்க்ரீன் ஆடை கட் பண்ணிட்டுங்க.
கட் பண்ணிட்டு இந்த செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்ல சக்ஸஸ் அப்படின்ட்டு கீழே வந்துடும். அதோட அப்புறம் நீங்கள் இதை கட் பண்ணிடலாம். கீழே சக்ஸஸ்ன்னு வரும் பாருங்கள், வந்துருச்சு. சக்ஸஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் பேக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது, அதாவது இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் ஆகாது. பேக் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க்குக்கு ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ஸோ இப்போ நான் பேக் வந்துக்கிறேன். அந்த மூணு டாக்டர் கிளிக் பண்ணிவிட்டு வேலட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். நீங்கள் ஏர்ன் பண்ணதெல்லாம் அங்கே தான் இருக்கும். வேலட் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரண்ட் பேலன்ஸ் ஃபுல் ஸ்க்ரீன் ஆடவும் கட் பண்ணிடுங்க. கரண்ட் பேலன்ஸ் ரெண்டு ரூபா நாற்பது பைசா இருக்குது. அது மாதிரி இன்கம் இவ்வளோ தான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், ரெண்டு புள்ளி நாலு. வித்ட்ரா இன்னும் பண்ணலை. நான் அது புது ஃபோனில் வேறு ஃபோனில் பண்ணுறேன். நான் இன்னொரு ஃபோனில் ட்ரை பண்ணியிருக்கேன். அது இது கண்டிப்பாக ட்ரஸ்டடான ஆப்பு, ஒர்க் ஆகும். இதில் வந்துட்டு உங்கள் பேடிஎம் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். நான் என் பேடிஎம் நம்பரை என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டை சூஸ் பண்ணணும். நான் இப்போ அஞ்சு ரூபான்னு கொடுக்குறேன். என்கிட்ட இப்போ பேலன்ஸ் இல்லை அப்படின்னு தான் காமிக்கும். ஓ அஞ்சு ரூபா இருந்தால் நீங்கள் வந்துட்டு இதில் ரெடீம் பண்ணிக்கலாம். அஞ்சு ரூபா இருந்தால் அஞ்சு ரூபா மட்டும் அஞ்சு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும், இதில் நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம். உங்கள் பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். வேற ஒரு நல்ல வீடியோவுடன் பார்க்கலாம்.